வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் இப்பொழுது ஒரு புதிய ஜோதிட தகவலாக தமிழ் எண் கணிதத்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் எண் கணிதம். இந்த தமிழ் எண் கணிதத்துல 1, 10, 19 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு எந்த நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணும், எந்த கிரகம் ஒத்துழைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ 1, 10, 19 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் சப்போர்ட் பண்ணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 1ங்கிறது நட்சத்திர வரிசையில அஸ்வதி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். அதே எண் கணிதத்துல 1ங்கிறது சூரியன். அப்போ அதே 3 அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மூணாவது நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். அதே ஏழாவது நட்சத்திரம் பாத்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமா வரும். கூட்டு எண்ணிக்கை 7 வர்றது எல்லாமே குருவுடைய நட்சத்திரம் தான். கூட்டு எண்ணிக்கை 3ன்னு வர்றது எல்லாமே சூரியனுடைய நட்சத்திரம் தான். கூட்டு எண்ணிக்கை நமக்கு 1ன்னு வர்றது எல்லாமே கேதுவுடைய நட்சத்திரம். அப்போ எண் கணிதத்துல 1ங்கிறது சூரியன், நட்சத்திர வரிசையில 1ங்கிறது கேது. அதே நட்சத்திர வரிசையில 3ங்கிறது சூரிய பகவான், ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம். அதே நட்சத்திர வரிசையில 3ங்கிறது சூரிய பகவான், 3ங்கிறது எண் கணிதத்துல குரு பகவான். அதே நட்சத்திர வரிசையில 7ங்கிறது குரு பகவான். ஏன்னா 7 கூட்டுனா 7ன்னு வரக்கூடிய எல்லா நட்சத்திரமும் குருவுடைய நட்சத்திரமா தான் வரும். அப்போ இந்த 1ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு 3ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் உதவியாக இருக்கும். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண் கணித அடிப்படையில நாம சரிவர பார்த்து சொல்ல முடியும். பொதுவாக 3ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் அவர்களுடைய செயல்களை செயல்படுத்தினால் வெற்றி கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.